அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். கிராமப்புறங்களின் ஆகச்சிறந்த அடையாளங்களில் வேப்ப மரம் பிரதான இடத்தை பிடித்துள்ளது. வீட்டுக்கு அருகில் ஒரு வேப்ப மரம் இருந்தால் நமது ஆரோக்கியம் எப்போதும் மேம்பட்ட நிலையில் இருக்கும். இது ஒரு மூலிகை மரம் என்றே சொல்லலாம். இதன் இலைகள் சிறந்த கிருமி நாசினியாக செயல்படுகிறது. ஈஷா யோகா மையத்தில் பயிற்சியில் கலந்து கொள்பவர்களுக்கு தினமும் சுண்டக்காய் அளவு வேப்பிலை மற்றும் மஞ்சள் உருண்டைகளை உட்கொள்ள தருகிறார்கள். உடல் ஆரோக்கியம் என்றும் ஒரே சீராக இருக்க அவைகள் உதவுகின்றன. வேப்ப மரத்தின் பூ, காய், பட்டை என்ற அனைத்துமே மருத்துவ குணங்கள் கொண்டவை. வேப்பம்பூ ரசம் உடலுக்கு மிகவும் நல்லது. தோல் வியாதி, அரிப்பு போன்ற வியாதிகளுக்கு வேப்பம்பூ சிறந்த மருந்து என்று சொல்லலாம். த நீம் ட்ரீ என்ற பெயரில் ஜெர்மன் நாட்டைச் சேர்ந்த பெண் கவிஞர் எல்சா ஹாசி என்பவர் வேப்ப மரம் பற்றி ஆங்கிலத்தில் கவிதை ஒன்றை எழுதியுள்ளார். My lovely neem that intercepts sun's scorching beam yet bears the heat all the day. இந்த ஆங்கில பாடலின் மைய கருத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, வேப்ப மரத்தின் தியாகத்தை பற்றி குறிப்பிடுகிறது. தனக்காக வாழாமல் பிறருக்காக வாழ வேண்டும் என்பதை கவிஞர் வலியுறுத்துகிறார். வெயிலின் உக்கிரத்தை தாங்கி நின்று மற்றவர்களுக்கு நிழல் தருகிறது வேப்ப மரம். அதன் குறிக்கோள் மற்றவர்களுக்கு உதவிட வேண்டும் என்பதை தவிர வேறு எதுவும் இல்லை. எந்த பலனையும் எதிர்பார்க்காமல் மற்றவர்களுக்கு உதவ வேண்டும். இதைத்தான் வேப்பமரம் நமக்கு கற்றுத்தருகிறது. வேப்பமரத்தின் சிறப்பை இவ்வாறு போற்றி பாடியுள்ளார். உடல் உஷ்ணத்தை குறைக்கும் தன்மையுடையது வேப்பமரம். வேப்பிலை உடல் வெப்பநிலையை குறைக்கும் தன்மை உள்ளது. உடலில் உள்ள நச்சுக்களை வெளியேற்றும் தன்மை கொண்டது வேம்பு. தோல் வியாதிகளை குணப்படுத்துகிறது. செரிமானத்தை மேம்படுத்துகிறது. ஈறுகள் ஆரோக்கியமாக இருக்க உதவுகிறது. ஈறுகளில் வீக்கம் மற்றும் இரத்தக்கசிவு உள்ளவர்கள் வேப்பிலையை மென்று சாப்பிட்டால் நல்ல பலன் கிடைக்கும் என்கின்றனர் நிபுணர்கள். இவ்வளவு பலன் தரக்கூடிய வேப்ப மரத்தை நாமும் நட்டு வளர்த்து வருங்கால சந்ததிகளுக்கு உதவிடச் செய்திடுவோம். மரம் வளர்ப்போம், மனிதம் காப்போம். நன்றி.